வணக்கம் பாலகீதத்தின் சில குழந்தைகளே, சொந்தங்களே. நம்ம பாலகீதம் தமிழ் சேனலை பார்த்து நீங்கள் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கு என்னுடைய நன்றி. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, குழந்தைகளே. என் கவிதை என்ற என்னுடைய தலைப்புகளில் என்னால் எழுதப்பட்ட கவிதைகளை ஒரு சிலவற்றை நம்முடைய சேனலில் ஒலிபரப்ப வருகிறேன். அந்த வகையில் இன்று மனசு பொறுக்கலையே மண்மகளே என்ற ஒரு கவிதையினை உங்களுக்காக வாசிக்கின்றேன். எங்கே பார்த்தாலும் நிலங்கள்லாம் பிளாட்டாகி வீடுகளுக்கு நடுவில் நிலங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு உலகம் இருக்குது. அப்படிப்பட்ட உலகத்தில் அந்த நிலங்கள்லாம் நம்மளை பார்த்து வருத்தப்பட்டு பாடுற மாதிரி இந்த கவிதையை நான் எழுதியிருக்கிறேன். பச்சை சீலை கட்டி நெத்தி வகிடாய் வரப்பு காட்டி, பச்சை சீலை கட்டி நெத்தி வகிடாய் வரப்பு காட்டி, பார்க்குற கண்ணுக்கெல்லாம் பசுமையை கொடுத்தவளே. அப்பனுக்கு கஞ்சின்னு ஐத்தானை தேடி வரும் அன்னக்கிளிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தவளே. அப்பனுக்கு கஞ்சின்னு ஐத்தானை தேடி வரும் அன்னக்கிளிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தவளே. நாணம் கொண்ட பெண்ணா நீ நாலாபுரம் ஆடையிலே நாயகம் நடப்பாளே. நாணம் கொண்ட பெண்ணாய் நீ நாலாபுரம் ஆடையிலே நாயகியும் நடப்பாளே. ஒரு சாய்ச்சு வரப்போகிறோம் சினிமா படத்துக்கென உன் அழகை பயன்படுத்தி ஓசியில், சினிமா படத்துக்கென உன் அழகை பயன்படுத்தி ஓசியில் நாயகியும் நடப்பாளே. ஒரு சாய்ச்சு வரப்போகிறோம். மகசூலை அள்ளித்தந்த மகராணியே, மகசூலை அள்ளித்தந்த மகராசி மகராணியே, வருஷம் முச்சூடும் வருமானம் தந்தவளே. ஊருக்கும் உலகுக்கும் படியளக்கும் பகவதியே. யாரு கண்ணு பட்டதடி சிருங்காரி உன்னழகும், யாரு கண்ணு பட்டதடி சிருங்காரி உன்னழகும், பச்சை மேனி வெளுப்பாயி சீக்காளி போலாகி மண்மகளே மங்கினாயோ. யாரு கண்ணு பட்டதடி சிருங்காரி உன்னழகும், பச்சை மேனி வெளுப்பாயி சீக்காளி போலாகி மண்மகளே மங்கினாயோ. வர்ணனுடன் பகைத்தாயோ செயற்கை உரத்தின் செய்வினையோ, வர்ணனுடன் பகைத்தாயோ செயற்கை உரத்தின் செய்வினையோ, பணப்பை மனிதர்களால் பாலம்பாலமாய் வெடித்தாயோ, பணப்பை மனிதர்களால் பாலம்பாலமாய் வெடித்தாயோ. அகராதியில் தேடுகிறேன் விவசாயத்தின் பொருள் காண, அகராதியில் தேடுகிறேன் விவசாயத்தின் பொருள் காண, அருங்காட்சியகத்திலும் தேடுகிறேன் விவசாயியின் அடையாளத்தை. அருங்காட்சியகத்தில் தேடுகிறேன் விவசாயியின் அடையாளத்தை. கலங்காதே மண்மகளே புதுவாழ்வு மலர்ந்திடும். கலங்காதே மண்மகளே புதுவாழ்வு மலர்ந்திடும். புதிய இளைஞரிடம் இயற்கையுடன் இணைந்த இயற்கை விவசாயத்தை, புதுமை இளைஞரிடம் இயற்கையுடன் இணைந்த இயற்கை விவசாயத்தை புகுத்தும் விழிப்புணர்வால். புதுமை இளைஞரிடம் இயற்கையுடன் இணைந்த இயற்கை விவசாயத்தை புகுத்தும் விழிப்புணர்வால். இந்த புதிய இயற்கை விவசாயத்தினால தான் நம்முடைய வாழ்வு மீண்டும் மலர வேண்டும், நம்முடைய பழைய மண்மகள் நடக்க வேண்டும் என்று இந்த கவிதையை முடித்திருக்கிறேன். இந்த கவிதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம சேனலை எழுதி அனுப்புங்க. இது என்னுடைய கவிதை என்ற பகுதியிலே வருகிறது. இது போன்ற மேலும் பல கவிதைகளை உங்களுக்கு தொடர்ந்து தர காத்திருக்கிறேன் உங்களுடைய ஆதரவுடன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் நமத்து. நன்றி, வணக்கம், பாய்.